ஸோ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனிய மாட்டு பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஸோ மாட்டு பொங்கல் அன்னைக்கு மார்னிங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் ஊரில் செலிப்ரேட் பண்ணுறதுக்காக எங்கள் பெரியம்மா வீட்டுக்கு தான் போயிட்டு இருக்கோம். ஊரில் மாட்டு பொங்கலை எப்படிலாம் கொண்டாடுவாங்க அண்ட் திருவிழாவாக அங்கே என்னெல்லாம் நடக்கும்ன்றதை இந்த வீடியோவில் ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கேன். ஸோ சிட்டியில் யாராச்சும் வந்து பொங்கல் செலிப்ரேட் பண்ணிட்டு ஊருக்கு போக முடியலன்னு ஃபீல் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்குமே ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு வைப் கிடைக்கும். ஃபுல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நாங்கள் இங்கே ரீச் பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா மார்னிங்கே வந்து பொங்கல் வேலைக்கான எல்லாமே முன்கூட்டியே ஆரம்பிச்சிட்டு இருந்தாங்க. அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா பொங்கல் வந்து யூஸ்வலாக செய்கிற வெல்லம் போட்டு செய்கிறத விட ரெண்டு பானையிலுமே அரிசி தான் பொங்கி செய்வாங்க. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். சாப்பாடு எல்லாமே பொங்கி வந்த பிறகு அதுக்கு சைட் டிஷ்க்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கருவாட்டு குழம்பு தாங்க செய்வோம். அது கூட பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, மாங்காய், பூசணிக்கான்னு சொல்லிட்டு ஒரு 20 காய்கிட்ட சேர்த்து இந்த மாதிரி நல்லா வந்து ஆயில் சேர்க்காம ஒரு ஒன் பாட் குழம்பு மாதிரி நல்லா கொதிக்க வச்சு திக்காக ஃபஸ்ட்டு சாமிக்கு வச்சு அதை தான் வந்து படைப்போம்.
பழைய ரன்னிங் ரேஸ் சாம்பியன் சிலம்பாக்கா அவர்களே, சோனியாக்கா, சோனியாக்கா வாக்கா.
பானி உடைப்பாங்க லாஸ்டா.
எங்களுக்கு சிறுவயதில் தலைவராக இருந்த எங்கள் சோனியாக்கா அவர்களுக்கும் பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். வீராங்கனை எந்த போட்டியாக இருந்தாலும் முதல் பரிசு தான் தட்டி செல்வேன் என்று வந்து கொண்டிருக்கக்கூடிய எங்கள் அக்கா சித்தி, ரேகா சித்தி, வாங்க வாங்க வாங்க.
வாங்க வாங்க வாங்க.
ஊரில் இந்த மாதிரி தெரு ஃபுல்லாக கரும்பெல்லாம் கட்டி ஒரே திருவிழா மோடு பயங்கரமாக இருந்தது. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா காம்படிஷன்லாம் வச்சுட்டு இருந்தாங்க. ஸோ வந்து நாங்கள் ஜாலியாக அப்படி சுற்றி பார்த்துட்டு அண்ட் வீட்டுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா சாமிக்கு வந்து எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா படையல் போட வேண்டியதெல்லாம் இருக்குங்க. ஸோ அதுக்காக வந்து கொழுக்கட்டை தான் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். ஸோ வருஷத்தில் ஒரு நாள் இப்படி எல்லாருமே பார்த்து பேசிக்கிட்டு ஜாலியாக மீட் பண்ணுறதுனால இன்னைக்கு ரொம்பவே நல்லா போச்சு. அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் மட்டும் இப்படி கிடையாது. இங்கே தெருவில் இருக்க எல்லார் வீட்லையுமே அவங்கவுங்க வீட்டிலேருந்து அவங்க ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே வந்திருப்பாங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே தடபுடலாக விருந்து எல்லாமே நடக்கும். ஸோ பிரியாணி மட்டும் பார்த்தீங்கன்னா ஆர்டர் பண்ணி வந்தாச்சு. ஏன்னா இது நம்ம வீட்டுக்கு மட்டும் செய்கிறது கிடையாது, நம்ம அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க எல்லாருக்குமே வச்சு கொடுக்கணுன்றதுனால ஸோ பிரியாணி மட்டும் ஆர்டர் பண்ணி வந்தாச்சு.
வேணாம் வேணாம் வேணாம்.
பேசு.
வேணாம் வேணாம், பயமா இருக்கு எனக்கு.
நீ தானே வரணும் வரணும்னு.
போயிட்டு போயிட்டு அடிச்சுப்பாங்க.
எப்போ போட்ட இது?
போலாம்.
நீங்க தான் போட்டீங்களா கோலம்? ரொம்ப நல்லா இருக்கு. யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா சமையல் எல்லாமே கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டு நாங்கள் சாமி கும்பிட்றதுக்கே ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4:30 கிட்ட ஆகிடும். அண்ட் சாமிக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ட்ரெஸ்ஸு அண்ட் அதுக்கப்புறம் ஃபுல்லாக ஒரே இலையில தலவாழை இலையில இந்த மாதிரி வந்து கொழுக்கட்டை, பருப்பு பாயாசம், உளுந்து வடை, ஃபிஷ் ஃப்ரை, பிரியாணி, முட்டை, ரைத்தா, ஒயிட் ரைஸ் அண்ட் அதுக்கப்புறம் மட்டன் குழம்பு. ஸோ இது எல்லாத்தையுமே ஒரே இலையில வச்சு படைப்பாங்க.
ஆமா, வேற கலரா இருந்தா பரவாயில்ல. ஏன்னா வேற.
சரிப்பா. சாமி எல்லாமே கும்பிட்ட பிறகு கடைசியாக பார்த்தீங்கன்னா பெரியவங்க காலில் வந்து எல்லாம் ஒரு ஒருத்தராக மாற்றி மாற்றி ஆசீர்வாதம் வாங்குவோம். அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் எல்லாமே வச்சு கொடுத்து காசெல்லாம் வச்சு கொடுப்பாங்க. ரொம்பவே மனசு நிறைஞ்சு ஒரு பிளஸ்டான ஃபீல் கிடைக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சாமி கும்பிட்ற வரைக்கும் அந்த பசி தெரியாதுங்க. ஆனால் சாமி கும்பிட்ட பிறகு அந்த 4:30க்கு மேலே எங்கேருந்து அந்த பசி வரதுனே தெரியாது. ஸோ எல்லாருமே சாப்பிட உட்காந்தாச்சு. எங்கள் ஊரில் இந்த மாட்டு பொங்கலை நாங்கள் எப்படிலாம் கொண்டாடுவோம்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ உங்கள் ஊர்லேயுமே இப்படி தான் நடக்குமா, நீங்கள் எப்படி செலிப்ரேட் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.